ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான சட்டம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் கொண்டுவரப்படும் என நடுவண் அரசு அறிவிப்பு. அரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் ஏழு வாக்குறுதிகள் அடங்கிய காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் மல்லிகார்ஜுன கார்கே. விடுமுறை கால சிறப்பு பேருந்துகளை தனியார் மூலம் இயக்கும் முடிவை தமிழக அரசு கைவிட அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். டெல்லியில் புதிய முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அதிஷி வரும் இருபத்தோராம் தேதி பதவியேற்பார் என தகவல். மைக்கேல்பட்டி மாணவி லாவண்யா தற்கொலையில் மதமாற்ற முயற்சி இல்லை, உயர்நீதிமன்றத்தில் நடுவண் புலனாய்வுத்துறை விளக்கம். இஸ்ரோ சார்பில் இருபதாயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் செலவில் விண்வெளியில் ஆய்வு நடுவம் அமைக்க நடுவண் அமைச்சரவை ஒப்புதல். ராகுல்காந்தி நாக்கை அறுத்தால் பரிசு என அறிவித்த ஷிண்டே சிவசேனா கட்சி சட்டப்பேரவை உறுப்பினர் சஞ்சய் கெய்க்வாட் மீது வழக்கு பதிவு. ஆளுநர் ரவி தலைமையில் நடைபெற்ற மீன்வள பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்தார் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். திருச்சி அருகே கோவில் நில ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.